உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம் நீ மீண்டும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
என்ன ஒரு தைரியம், ஏன் முன்னாடி பயப்படாம நிக்கிறீங்க?
சோஃபி பாக்குறதுக்கு காமெடியா இருக்கு. கைட்டடி முதல்ல. என்னடி இதெல்லாம்? இது எங்க இருந்து எடுத்துட்டு வர?
ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஃபேர்வெலுக்காக ஏதோ டிராமா பண்ண போறாங்களாம். அதுக்காக ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அதை தான் அப்படியே அலேக்கா தூக்கிட்டு வந்துட்டேன்.
நீ என்னடி தூக்கிட்டு வந்துட்டேன் டீசெண்டா சொல்ற? திருடிட்டு வந்தேன்னு சொல்லு. திருடி திருடி.
ஆமாடி திருடிதான், சூர்யாவோட இதே திருடி. எப்படி பாரு ஜோ,
எப்ப பாரு இவ என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான். சூர்யாவை என்னைக்கு நான் பார்த்தனோ அன்னையில இருந்து இவ கூட போராடி பாதி உசுறு போச்சு. அடி உங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்குள்ள நான் வரல. சரி சோஃபி, இதை எதுக்கு இங்க தூக்கிட்டு வந்த?
இத வச்சு உங்களை பயம்புறுத்தி ஓட விடலாம்னு நினைச்சேன். ஆனா அதான் நடக்கலையே. பேசாம வார்டனை ஓட விடலாமா?
ஹாஸ்டல்ல இருந்து நம்மளால எப்படி துரத்தலாம்னு அந்த வார்டன் பிளான் போட்டுட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஏதாவது பண்ணி மாட்டிக்கிட்டோம் அவ்வளவுதான். இப்பவே மூட்டை முடிச்செல்லாம் கட்ட வேண்டியதான்.
ஏய், காலேஜ் முடியறதுக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. இது ஹாஸ்டல் விட்டு அனுப்புனா என்ன, அனுப்பாட்டி என்ன? ஜோ நீ சொல்லு, வார்டனை ஓட விடலாமா வேண்டாமா?
எனக்கெல்லாம் ஓகே தான். இன்னைக்கு வசமா ஒரு என்டர்டைன்மெண்ட் சிக்கி இருக்கு.
ஜோவே சொல்லிட்டான். இரு நான் போய் வார்டனை கூட்டிட்டு வரேன். சரி சரி, அதுக்குள்ளேயே நான் இந்த மாஸ்க் எடுத்து மாட்டிக்கிறேன். கொஞ்சம் வெளியே வாங்க மேம், மேம் வெளியே வாங்க மேம். ஏய் என்னடி இந்த ராத்திரியில வந்து கதவு தட்டிட்டு இருக்க? நானே இங்க வரணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆமா ஜோ எங்க? மேம் அவங்க எல்லாரும் அங்கதான் நிக்கிறாங்க. ஹாஸ்டலுக்குள்ள பேய் வந்துருச்சு மேம். என்னது பேயா? என்னடி மூணு பேரும் அடுத்த டிராமாவை போட்டுட்டீங்களா? மேம் நாங்க எதுக்கு மேம் இதுல டிராமா போட போறோம்? உண்மையாவே பேய் வந்துருச்சு, வந்து பாருங்க. எங்களுக்கெல்லாம் ஒரே பயமா இருக்கு மேம், வாங்க சீக்கிரம். ஏய் பேயா? பேய்னா எனக்கே பயம்டி, நானா வரமாட்டேன். மேம் மேம் நீங்களே இப்படி சொன்னா எப்படி மேம்? வாங்க மேம். இல்ல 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 நீங்களே ஏதாவது பண்ணி அதை விரட்டிருங்க. இல்லனா லைட் ஆஃப் பண்ணிட்டு இழுத்து மூடி தூங்குங்க, அதெல்லாம் தானே போயிடும். நான் ரூமுக்கு போறேன். ஏய் முடிய விடுறி, முடிய விடு. மேம் நாங்க பயத்துல நடுங்கி செத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க ரூமுக்கு போக போறீங்களா? வாங்க மேம். ஏய் விடுறி, முடிய விடு. என்னாலலாம் வர முடியாது, எனக்கே பேய்னா ரொம்ப பயம். மேம் இப்ப மட்டும் நீங்க வரல, உங்க கையை பிடிச்சு இல்ல காலை பிடிச்சு இழுத்துட்டு போவேன். சரி இருடி, நான் போய் வாட்ச்மேனை கூட்டிட்டு வரேன். மேம் அவர்லாம் வந்து விரட்டுறதுக்கு நேரம் இல்ல, நீங்க சீக்கிரம் வாங்க. ஏய் கையை விடுறி. அட வாங்க மேம். இப்படிலாம் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க, இருங்க. ஏய் ஏய் விடுடி, காலு கையோட வந்துட போகுது. அடி ஏய் விடுறி, என் காலை விடுறி. மேம் வாங்க மேம். ஏய் யாராவது வாங்க, யாராவது வாங்க. மேம் நான் தான் சொன்னேன்ல, இது ரொம்ப நேரமா இங்க நின்னுக்கிட்டு போக மாட்டேங்குது. நான் நிறைய சினிமால பாத்திருக்கேன், பேய்க்கு ஏதாவது நிறைவேறாத ஆசை இருக்குமா, அதை கேட்டு நிறைவேற்றி விட்டுட்டு அது பாட்டுக்கு போயிருமா.
என்னது பேயோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணுமா? இந்த பேய்க்கு அப்படி என்ன ஆசைன்னு கேட்டு சொல்லுங்கடி.
ஏ பேய், உனக்கு என்ன வேணுமோ கேளு. இந்த ஹாஸ்டல்ல சாப்பாடு நல்லாவே இல்ல, பீஸா பர்கர் பிரியாணி எது வேணாலும் கேளு, எங்க வார்டன் வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த இடத்த விட்டு ஓடிரு.
தீனி பண்டாரம் இதை வச்சு கூட திங்கிறதுக்கு பிளான போடுது.
பேய் ஒண்ணுதான், சொல்லு சொல்லு, எங்க வார்டன் எதுவா இருந்தாலும் நிறைவேற்றி வைப்பாங்க.
மேம் வாயை பொளந்துட்டு பார்த்துட்டே நிக்காம பேய் கிட்ட பாசமா என்ன வேணும்னு கேளுங்க.
ஏண்டி இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? பாதி ராத்திரியில எழுப்பி கூட்டிட்டு வந்து இந்த பேய்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த சொல்றீங்களே.
மேம் பாருங்க பாருங்க, அது உங்களை தான் பாக்குது, என்ன வேணும்னு கேளுங்க.
பேய் சார், பேய் சார். ஏண்டி இதை பாக்குறதுக்கு ஆம்பளை பேயா பொம்பளை பேயான்னு கூட தெரியலையே. மேடமா சாரா எப்படி கூப்பிடுறது?
மேம் இப்ப இந்த ஆராய்ச்சிலாம் ரொம்ப முக்கியம் பாருங்க, அதுகிட்ட என்ன வேணுமோ கேட்டு ஆசையை நிறைவேற்றி விடுங்க.
சரி மேடமோ சாரோ யாரா இருந்தா என்ன? பேய் உனக்கு என்ன வேணும்?
அடியே அருந்ததி.
என் பேரு அருந்ததி இல்லம்மா, சுகந்தி. ஏய் எனக்கு எப்படி கூப்பிட தோணுதோ அப்படிதான் நான் கூப்பிடுவேன். சரி சரி பேய், நீ கோவப்படாத. உனக்கு எப்படி கூப்பிட தோணுதோ நீ அப்படி கூப்பிட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வடக்கு தெருவில் நாலாம் நம்பர் வீட்டில் இருக்கிற பையனை ரொம்ப பிடிக்கும்.
வடக்கு தெரு நானா நம்பரா? என்ன உளறிட்டு இருக்கா?
சூர்யாவோட அட்ரஸ் மாதிரி இருக்கே. சரி அதுக்கு என்னமா நான் பண்ணணும்? அந்த பையன் கூட நான் வாழணும், அதுக்கு நீ தான் ஏற்பாடு பண்ணணும். அந்த பையனோட பேரு சூர்யா. ஏண்டி நீ பேயான கூட யாழ விட மாட்டேன்னு சிம்பாலிக்கா சொல்றியா? மவளே நீ உண்மையா செத்து பேயாயிரு. ஏய் வார்டன் பாத்துக்கிட்டு இருக்கு, வாய மூடு. நான் எதுக்குடி வாய மூடணும்? முதல்ல மாஸ்க் கழட்டுடி. ஆளு பரால சூர்யா வேணுமா? இந்த நேரத்துலயும் யாரை எப்படி உஷார் பண்றான்னு யோசிச்சுட்டே இருக்க. சின்ன திருத்தம், அவர் ஏன் ஆளு முகரக்கட்ட இதுக்கே பாரு. சீக்கிரமா அவர் உஷார் பண்ணி நான் கல்யாணம் பண்ணல என் பேர் ரியா இல்ல. அதையும் பாத்துறலாண்டி.
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அத ஊரே வேடிக்கை பாக்குது.
பேய்கிட்ட போய் கோவப்பட்டுட்டு இருக்க, அது பாட்டுக்கு பட்டு நடிச்சு நம்ம எல்லாரும் போட்டுட்டு போயிட போறோம். அட இது ஒண்ணு.
என்ன சுகந்தி புரிஞ்சுதா? நிறைவேறாத ஆசையோட செத்து போயிட்டேன், நீதான் நிறைவேற்றி வைக்கணும்.
இப்ப நான் அடிச்சேன் ஒரேடியா செத்து போயிருவ. என்னது, நான் பேய்க்கு மாமா வேலை பார்க்கணுமா?
ம் ஆமா, அந்த சூர்யா கூட என்ன சேர்த்து வைக்கிறது தான் உன்னோட வேலை. இப்பவே இப்பவே அதை செய்.
சோஃபி நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. உன
என்ன செய்ய முடியுமா முடியாதா?
இது ரொம்ப டஃப்பான ஒர்க்கா இருக்கு, அதனால கொஞ்சம் சிம்பிளான ஒர்க்கா கொடுத்தீங்கன்னா நான் செஞ்சு முடிச்சிருவேன்.
முடியாதா? நானும் உன்னை சாப்பிடாம விட மாட்டேன்.
என்னது, என்ன சாப்பிட போறியா? ஜூட் தேடி இந்த சோஃபியா நினைப்பு ஃபுல்லா சூர்யா தான் இருக்காரு. எப்ப பார்த்தாலும் எந்த நேரத்திலயும் அவர் பேர் அவ சொல்லிக்கிட்டே இருக்கா.
சரி சரி விடு, கோவப்படாத.
இல்லடி வர வர கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கா. நான் உண்மையாவே அவரை காதலிக்கிறேன், அதை கூட புரிஞ்சுக்காம இவ இப்படி நடந்துட்டு இருக்கா.
என்னது உண்மையை காதலிக்கிறியா? ஏ பைத்தியம், அந்த ஆள் ஒரு பொறுக்கி, அவன் பின்னாடி இது தெரிஞ்சு உன் வாழ்க்கை வேஸ்ட் பண்ணிடாத.
ஜோ உன்னோட பார்வையில வேணா அவர் தப்பா தெரியலாம், ஆனா எனக்கு அப்படி தோணல. கயல் விஷயத்துல அவர் நடந்துகிட்டது சரிதானே? சூர்யா ஒரு பொறுக்கியை தான் அடிச்சாரு, நல்லவன ஒண்ணும் அடிக்கலையே.
ஆனா நீ சூர்யாவை பொறுக்கின்னு சொல்ற, அது என்ன விதத்துல நியாயம்? நீ தான் அவரை பத்தி தப்பா புரிஞ்சு வச்சிட்டு இருக்க. என்ன பொறுத்த வரைக்கும் சூர்யா நல்லவர் தான். சரி சரி விடு, அவன் மேல உள்ள இன்ட்ரெஸ்ட்ல நீ ஏதோ பேசிட்டு இருக்க. இதுக்கு பேர் லவ் எல்லாம் இருக்காது, ஜஸ்ட் ஒரு அஃபெக்ஷன் அவ்வளவுதான். நீ அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. எப்படி உனக்கு சதீஷ் மேல வந்தா அது லவ், எனக்கு சூர்யா மேல வந்தா அது அஃபெக்ஷனா? இரியா விடு, ஜோ பத்தி உனக்கு தெரியாதா? ஒரு தடவை ஒருத்தர் தப்பா நினைச்சிட்டானா கடைசி வரைக்கும் அவளோட ஒப்பீனியனை அவ மாத்திக்க மாட்டான். சோஃபியும் உங்ககிட்ட சும்மா ஏதோ டீஸ் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காளே தவிர அவ மனசுலயும் அப்படிலாம் எதுவும் இருக்காது. அவளுக்கு இந்த லவ்வுக்கு இவள சுத்தமா பிடிக்காது. அதனால நீ டென்ஷன் ஆகாத விடு. சரி சரி நார்மலா இருங்க, ரெண்டு பேர் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சு நிக்காதீங்க. சாரி ஜோ, ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன். இது உன்னோட லைஃப், நீ யோசிச்சு பண்ணு. என்ன பொறுத்த வரைக்கும் சூர்யா எப்பவுமே கெட்டவன் தான். சரி ஓகே ஜோ, சீக்கிரமா அவரை புரிஞ்சுக்கிற சான்ஸ் உனக்கும் கிடைக்கும்.
ஏய், நம்ம நினைச்ச மாதிரி வார்டன் அரண்டு ஓடுது. மேம் நில்லுங்க, நான் தான்.
ஐயோ அம்மா, என்ன விட்டுடி தாயே. ஐயோ விட்டுரு.
ஏண்டி இதெல்லாம் உங்க வேலை தானா? என் உயிரே போயிருச்சு, அறிவில்ல உங்களுக்கு? மேம் சும்மா ஃபன் மேம், கோச்சுக்காதீங்க. பண்ணு பட்டர் ஜாமெல்லாம் இதோட நிறுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் என்கிட்ட வாலாட்டினீங்க வாழை ஒட்ட நறுக்கிடுவேன். இந்த கருமத்தை எங்க இருந்துட்டு எடுத்துட்டு வந்தீங்க? பாக்குறதுக்கே கொடூரமா இருக்கு. மேம், ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேர்வெல் டிராமாக்காக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பாவிகளா பாவிகளா, ஒரு நிமிஷம் உயிரே போயிருச்சு. சரி நான் ரூமுக்கு போறேன், நாலு பேரும் போய் ஒழுங்கா தூங்குங்க. விடியட்டுடி, அப்புறம் உங்களுக்கு இருக்கு. இதுக்கு பனிஷ்மெண்டா என்ன பண்ணணுங்கிறத நாளைக்கு சொல்றேன். ஷோபா, ஓடி ஓடி முடியல, மூச்சு வாங்குது. ஹலோ, யாரு? ஓ அப்படியா, சரி ஓகே, நான் ஜோட்ட சொல்லிடுறேன். ஜோ, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாம், உன்னை உடனே வர சொல்றாங்க.
மேம் என்ன மேம் சொல்றீங்க? அம்மாவுக்கு என்னாச்சு? கோயிலுக்கு வரும்போது கூட நல்லா தான் இருந்தாங்க, என்னாச்சு மேம்?
தெரியலம்மா, லோ பிபி ஆகி மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்க போல. யாரோ நல்ல வேளை பார்த்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. வாட்ச்மேனை கொண்டு போய் நான் விட சொல்றேன், நீ போயிட்டு வந்துரு. மேம் அதெல்லாம் வேண்டாம், நாங்களே ஜோவை கூட்டிட்டு போறோம். சரி ஓகே, பார்த்து கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க. நானும் கூட வரவா? இல்லை மேம் அதெல்லாம் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம். சரி ஓகே, பார்த்துட்டு என்னன்னு கால் பண்ணுங்க. மேம் எந்த ஹாஸ்பிட்டல்? எஸ்என்கோ ஹாஸ்பிட்டல்மா. ம் சரிங்க மேம், நாங்கள் பார்த்துக்குறோம். ஃபீல் பண்ணாதடி, அம்மாக்கு ஒன்றும் இல்லை, அம்மா நல்லா தானே இருக்காங்க, அப்புறம் ஏன் அழுகுற?
ரொம்ப பயமா இருக்கு. அம்மா பாவம், எனக்காக தான் நிறைய கஷ்டப்படுறாங்க.
புரியுது ஜோ, ஃபீல் பண்ணாத, பார்த்துக்கலாம் விடு. அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது ஜோ, நீ தைரியமா இரு.
அடிக்கடி அம்மாவுக்கு இப்படிதான் மயக்கம் வருது. நான் படிப்பை முடிச்சுட்டு சீக்கிரமா வேலைக்கு போனாதான் அம்மாவை நான் நல்லபடியா பார்த்துக்க முடியும். பேசாம இந்த படிப்புலாம் எதுக்குன்னு தூக்கி போட்டுலான்னு தோணுது. பாவம் என் அம்மா, அவங்களுக்கு என்னால உதவியா இருக்க முடியல.
அழாத ஜோ, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, அம்மா நல்லா தான் இருக்காங்க.
சரி நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி ஜோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் பார்த்துட்டு வா, நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறோம். நீ எதுக்கும் வருத்தப்படாத, உனக்கு நாங்கள் மூணு பேர் இருக்கோம், நீ அழாத, சரியா? போயிட்டு வா. வருத்தப்படாத ஜோ, நாங்கள் இருக்கோம், எதுக்கும் கவலைப்படாத, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது, நீ போய் பார்த்துட்டு வா, தைரியமா இரு.
என்னாச்சுமா? அடிக்கடி உனக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தானே. உடம்பு நீ நல்லபடியா பாத்துக்கலாம்ல.
மாத்திரை போட மறந்துட்டேன்டா, அதான் தலை சுத்திருச்சு.
எதுக்கு தாம்மா சொல்றேன் நான் உன் கூடயே வீட்டுல இருக்கேன்னு. என்ன ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டு நீ தனியா இருந்து கஷ்டப்படுற. நான் உன் கூடயே இருக்கேம்மா, இனிமே ஹாஸ்டலுக்கு போகல.
அப்படின்னா சொல்லாத செல்லம், நீ படிக்கிறது உன் வாழ்க்கைக்கு நல்லது. இன்னும் ஒரு மாசம் தானே, படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் நீ என் கூட தானே இருக்க போற, அப்புறம் என்னடா?
இல்லம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களை தனியா விட்டுட்டு எனக்கு அங்க இருக்கிறதுக்கு பயமா இருக்குமா. ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா உடனே என்னால வர முடியல. இன்னைக்கு கூட பாருங்க, உங்களை யாரோ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டுருக்காங்க. ஏம்மா நான் உங்க கூட இருக்கேன், ப்ளீஸ். நான் வீட்ல இருந்து கொஞ்ச நாள் காலேஜ் போறேன்.
இல்லடா, வீட்டில் இருந்தா எனக்கு நீ உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு ஒழுங்கா படிக்க மாட்டேன். நீ ஹாஸ்டல்லே இரு, அதுதான் உனக்கு நல்லது.
சரிம்மா, டிஸ்சார்ஜ் ஆனதும் ஒரு நாள் மட்டும் உன் கூட வந்து இருக்கிறேன், அதுக்காவது சரின்னு சொல்லு ப்ளீஸ்மா. அதுக்கும் முடியாதுன்னு சொல்லிடாத ப்ளீஸ்.
சரி சரி, ஒரு நாள் மட்டும் அம்மா கூட வந்து இரு.
அம்மா, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு யார் கூட்டிட்டு வந்தா?
நம்ம பக்கத்து வீட்டில் டிவி சர்வீஸ் பண்றதுக்காக ஒரு பையன் வந்திருந்தான். வீட்டில் பாத்திரம் ஒரு சவுண்டை கேட்டு எட்டி பார்த்துருப்பான் போல. மயங்கி கிடந்ததும் அவன் ஆம்புலன்ஸை கூப்பிட்டு இங்கே கூட்டிட்டு வந்துட்டான்.
இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலா இருக்கு, பில் எப்படிம்மா கட்ட போற?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடி, பார்த்துக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, பார்த்துக்கிறேன் விடு.
நீ கொஞ்சம் கவனமா இருக்கலாம்லம்மா. மாத்திரையை நேரத்துக்கு போட்டிருந்தா இவ்வளோ பிரச்சனையே இல்லைல்ல. உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
சரி சரி, அழாதம்மா. ஒரு நாள் ட்ரிப்ஸ் போட்டுட்டு கிளம்ப சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். எனக்கு ஒன்றும் இல்லை. டா, அம்மாக்கு ஒன்றும் இல்லை, நீ அழாத.
சரிம்மா, நான் அழல. நீ ரெஸ்ட் எடு. நீயும் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத. நீ ரெஸ்ட் எடுமா. உள்ள ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம்னு சொன்னாங்க, வெளியே உட்காந்துருக்கேன். இருந்தாலும் கூப்பிடு.
ம் சரிடா, நீ ஹாஸ்டல் கிளம்பணும்னா கூட கிளம்பிக்கோ, நான் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடுவேன்.
இல்லைம்மா, இன்னைக்கு ஒரு நாள் நான் உன் கூட இருக்கேன், ப்ளீஸ். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தடுக்காத.
சரிடாம்மா, நீ வெளியே போய் உட்காரு. நீ அழுகாத, நீ அழுத அம்மாவால தாங்கிக்க முடியாதுடா.
அம்மா
வா தம்பி.
இப்போ பரவாயில்லையா?
ம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா?
சரிங்கம்மா, உங்க பொண்ணு வந்துட்டாங்கல்ல, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ம் சரியா, போயிட்டு வா.
அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தது கூட சதீஷ் தானா?
நீங்களும் இப்படி அழுது பேசிட்டே இருந்தா உங்க அம்மாவுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியா தான் ஆகும். கொஞ்ச நேரம் வெளியே இருங்க.
ம் சரிங்க சார்.
சரி பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன்.
ம் சரி, இருந்தாலும் கூப்பிடு, நான் வெளியே நிற்கிறேன்.
ம் சரிடாமா.
போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை. ஒரு பட்டாம்பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன். நீ தாண்டி போன போது அது தரையில் விழுந்ததடி.
இது ஹாஸ்பிட்டலா இல்ல பெட்ரூமா? இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்குது எல்லாம். ஏமா ஏய் இங்க எல்லாம் படுத்து தூங்க கூடாது, எந்திரிங்கம்மா. சார் கத்தாதீங்க, நான் எழுப்பிக்கிறேன். சார் டாக்டர் ரவுண்ட்ஸ் வருவாங்க, உங்களுக்கு இதெல்லாம் புரியாது. இப்ப நீங்க போறீங்களா இல்ல ஹாஸ்பிட்டல் டீன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணட்டுமா? சரி சரி நான் போறேன், சீக்கிரம் அவங்களை எழுப்பிடுங்க. ம் சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. ஜோ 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 எந்திரி.
ஏய் சோஃபி, என் கனவுல சூர்யா தெரியறாருடி. மார்னிங் சூர்யா. ஏய் லூசுகளா எந்திரிங்க.
ஏ சோஃபி, என் கண்ணுக்கு தூக்கு கலக்கத்துல சூர்யா தெரியுறாருடி. என் அரமண்டல் என் கண்ணுக்கும் அப்படிதாண்டி தெரியுது. என் கண்ணு முன்னாடி சூர்யா நிக்கிற மாதிரி இருக்கு.
ஏய் அரத்தி இருக்கீங்களா? நல்லா கண்ணை திறந்து பாருங்க, சூர்யா தான் நிக்கிறாரு. சார் என்னாச்சு? எங்க ஹாஸ்டல்ல நீங்க என்ன பண்றீங்க?
ம் ரைட்டு, தூக்கம் இன்னும் தெரியலையோ? நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க, அதுவாது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அட, அப்ப உண்மையாவே என் முன்னாடி நிக்கிறது சூர்யா தானா? ஐயோ, என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல.
சிங்கம் படத்துல வர சூர்யா வந்தா கூட இவளுக்கு இவ்ளோ பில்டப் கொடுக்க மாட்டாளுங்க போல. ஆனா இந்த சூர்யாவுக்கு ஓவரா பில்டப் பண்றாளுங்க.
சரி சரி, நாலு பேர் இப்படி பார்த்துட்டே இருக்காம எந்திரிங்க.
சார் நீங்க இங்க என்ன பண்றீங்க?
ம் வார்ட் பாய் வேலை பாக்குறேன்.
ஓ அப்படியா, சைட் பிசினஸா?
நேத்து இவங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு ஒரு அவசர வேலையா போயிட்டோம். அதான் இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
ஓ அப்ப நீங்களும் கூட வந்திருந்தீங்களா?
ம் ஆமா.
நேத்து நைட்டு நாங்க வரும்போது சதீஷ் தான் இருந்தாரு. நாங்களாம் வந்ததும் அவர் கிளம்பிட்டாரு.
ம் தெரியும். சரி இப்போ அம்மா எப்படி இருக்காங்க?
சரி இருக்கல, கொஞ்சம் பரவாயில்ல.
சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நான் தான் சொன்னேன்ல ஜோ, சூர்யா ரொம்ப நல்லவர். பாத்தியா, உன் அம்மாவை கூட ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காரு.
சதீஷ் தான் என் அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காரு. இவன் சும்மா கூட வந்திருக்கான், அவ்வளவுதான்.
அட போடி, நீ சொன்னா கேட்கவே மாட்டேன்.
அம்மா இப்போ உடம்பு பரவாயில்லையா?
இப்ப கொஞ்சம் பரவாயில்லப்பா. நல்ல வேலை, சரியான நேரத்துல நீ அங்க வந்த. நீ மட்டும் வரலன்னா என்ன ஆயிருக்கும்னு தெரியல. நானே ஒத்திக்கு ஒரு பொண்ணை வச்சிருக்கேன். நான் இல்லைன்னா அவ அனாதை தான். ஏற்கனவே ஒரு தடவை எனக்கு நீ உதவி செஞ்சிருக்க, இது ரெண்டாவது முறைல்ல. ரொம்ப நன்றிப்பா. எனக்கு ஒண்ணுனா கடவுளா பார்த்து உன்னை அனுப்பி வைக்கிறாரு.
எதுக்குமா நன்றின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? நான் வேணா ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லப்பா பரவாயில்ல இருக்கட்டும். நேத்து நீ வாங்கி கொடுத்துட்டு போன ஃப்ரூட்ஸே அப்படியே இருக்கு.
இல்லம்மா, மார்னிங் டேப்லெட் போடணும்ல, இட்லி ஏதாவது சாப்பிடுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
அம்மா, நான் வெளியே போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேம்மா. நீங்க அதுக்கு முன்னாடியே டேப்லெட் கீது போட்டுறாதீங்க.
இல்லடி பரவாயில்ல இருக்கட்டும். நேத்து தம்பி வாங்கி கொடுத்துட்டு போன ஃப்ரூட்ஸே அப்படியே இருக்கு, அதை நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரிம்மா.
இவளை நினைச்சுதான் தம்பி எனக்கு கவலையே. இவளை யார் கையிலையாவது பிடிச்சு கொடுத்துட்டா நிம்மதியா இருப்பேன். நான் போயிட்டா இவளுக்குன்னு யாருமே இல்ல, ஒத்தையில நின்று வாழணும்னு பயமா இருக்கு. ஒன்ன மாதிரி ஒரு நல்ல பொறுப்பான பையனா கிடைச்சா இவளை சீக்கிரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன்.
நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்கம்மா, அதெல்லாம் எல்லாம் நல்லபடியா நடக்கும். சரிம்மா, பில்லெல்லாம் நான் பே பண்ணிட்டேன். ஒரு பத்து மணி போல டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
என்ன தம்பி, நீ எதுக்காக பே பண்ண? நானே கொடுத்துருப்பேன்ல.
இதுல என்னமா இருக்கு, ஒரு உதவி தானே.
எங்களுக்காக நீங்க எதுக்காக பணம் கொடுக்கணும்? எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க, நாங்க கொடுத்துடுறோம்.
அதெல்லாம் எதுவும் வேணான்னு சொல்றேன்ல.
இல்ல இல்ல வேணாம். நீங்க எங்களுக்காக எதுக்காக அமௌண்ட் பே பண்ணணும்? அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம். நீங்க எவ்வளவு கொடுத்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
ஏய், ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா?
ஃப்ரெண்டா? ஒருவேளை சதீஷ் தான் கொடுக்க சொல்லியிருப்பாரோ? இவன் ஃப்ரெண்டுன்னு சொல்றத பார்த்தா அப்படிதான் தோணுது. அவர் தான் கொடுக்க சொல்லியிருப்பாரு, அதான் கொடுத்துருக்கான் போல. சரி, அப்ப நம்ம அவர்கிட்ட பேசிக்கலாம்.
ஹேய், இங்க பாரு, அழாத. அம்மாவுக்கு நீ மட்டும்தான் இருக்க. நல்லா போல்டா தைரியமா இருக்கணும். இதுக்கெல்லாம் இப்படி உடஞ்சு போக கூடாது. இந்த மாதிரி.
நல்ல பசங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க. இவனையே கேட்டா என்ன? என் தம்பி, உன்னை கேட்ட தப்பா எடுத்துக்க மாட்டியே.
ம், கேளுங்கம்மா.
உங்க அம்மா அப்பாலாம் என்ன பண்றாங்க?
அம்மா அப்பா இறந்துட்டாங்க. இப்போ அக்கா, மாமா, அவங்க குழந்தை, நாங்க நாலு பேர் மட்டும்தான் இருக்கோம்.
ஓ அப்படியா?
எதுக்குமா கேக்குறீங்க?
இல்லையா, உன்னை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க. அதான் உன் பெத்தவங்களை பார்த்து ஒரு நன்றி சொல்லணும்னு தோணுச்சு.
என்னை வளர்த்தது அம்மா இல்லம்மா, அக்கா தான்.
உன் அக்கா உன்னை ரொம்ப நல்லபடியாவே வளர்த்துருக்கா. ரொம்ப நல்ல பையனா இருக்க. நீ போறதுக்கு முன்னாடி உன்னோட ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போறியா?
ம், சரிங்கம்மா.